அனைவருக்கும் வணக்கம். நான் LATHA பேசுகிறேன். Welcome to Jakkamma channel. இந்த கலர் பட்டன் ரோஸு பிடிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு க்யூட்டாக இருக்கும் இந்த ரோஸு. செடி முழுக்க மொட்டுக்களும் பூக்களும் நிறைய கொடுக்கும். ஸோ நிறைய செடியில் பூ வேணும், என்றைக்குமே நமக்கு பூ பறிச்சுக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த பட்டன் ரோஸை செலக்ட் பண்ணலாம் தாராளமாக. ஏன்னா பூக்கள் பறித்த உடனேயே உடனுக்குடன் துளிர்கள் வந்துக்கிட்டே இருக்கும். நிறைய மொட்டுக்களும் வைக்கும், பூக்களும் வந்து ரொம்ப அழகாக பூக்கும். ஓகேங்களா? நான் வந்து ஒரு கை ரோஸ் பெஸ்டி இந்த செடிகளுக்கு கொடுக்கும் பொழுது எனக்கு இந்த அளவுக்கு செடி முழுக்க பூக்கள் கிடைக்குது. உங்களுக்கும் இந்த ரோஸ் பெஸ்டி வேணும்னா, உங்களுடைய செடிகளுக்கும் நீங்கள் கொடுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. ஏன்னா மாதத்துக்கு ஒரு தடவை தான் நம்ம இந்த உரத்தை கொடுக்க போகிறோம். நல்ல அபார வளர்ச்சி இருக்கும் பட்டன் ரோஸ் எல்லாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.